சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது வினைதீர்த்த சித்தர். திருவண்ணாமலையிலேயே ஒரு சட்டியை ஏந்தி பிச்சை கேட்டு வருவார் இந்த சித்தர். பிச்சை பாத்திரத்தில் உணவோ அரிசியோ எதுவும் விழவில்லை என்றால் அந்த நாளில் எந்த உணவும் பெறுவதில்லை என்று உறுதி பூண்டிருந்தார். இவர் ககன மார்க்கம், அதாவது ஆகாய மார்க்கம் அல்லது குளிகை மார்க்கம் வழியாக மற்ற லோகங்கள், மற்ற கிரகணங்களுக்கு சென்று வரும் வல்லமை பெற்றவர். அன்னதான சாலைகளில் முதலில் ஸ்வர்ண பாத்திரம் ஏந்தி முதல் அன்னதானம் இடுவதற்கு இவரைதான் அனைவரும் அழைப்பார்கள். இவர் கரம்பட்ட பாத்திரத்தில் உணவு மற்றும் அதற்கான பணமும் மிக பெருமளவில் பெருகியது. சிறு வயதில் இருந்தே தம் குருவருளால் உலகின் பல இடங்களுக்கு ககன மார்க்கமாக சென்று புண்ணிய தீர்த்தங்கள் பலவற்றிலும் பல தேவதைகளையும் பூஜித்து அங்குள்ள பூமி மண்ணில் ஒரு பிடியை எடுத்து வருவார். இந்தியாவில் உள்ள புனித பூமி எங்கிலும் சென்று 8000 மூலிகைகளின் வேர்பட்ட மணல் துகில்கள், 8000 காராம்பசுகளின் குளம்படி மண் துகில்கள், 8000 மூலிகை வேர்களோடு கலந்து தம் கைப்பட தாமே ஒரு மண் சட்டியை உருவாக்கி அதற்கு மர உலோக பாதரச மூலிகை காப்பிட்டு அதை அக்ஷயபிட்சய பாத்திரமாக்கி அதனை அருணாச்சல பெருமானின் திருவடியில் வைத்து வழிபட்ட உடனேயே அச்சட்டியில் பொன்னொளி சுடர்கள் தோன்றி ஒளி வீசின. இச்சமயம் அண்ணாமலையாரின் அருள்வாக்கு அசரீராக ஒலித்தது. இந்த மண் சட்டியை எடுத்து கிரிவலம் வந்து பிச்சை எடுத்து வழிபடுக. இதில் பிச்சை உணவோ அல்லது தானியமோ எதுவும் விழவில்லை என்றால் நீ உணவை ஏற்கக்கூடாது. தவிர எப்போது இந்த மண் சட்டி பொன் சட்டியாக மாறுகிறதோ அன்று யாம் உன்னை ஆட்கொள்வோம். இறைவனின் ஆணைப்படி சித்தர் அடிமேல் அடி வைத்து அடிப்பிரதக்ஷணம் செய்து பிச்சை பாத்திரத்துடன் கிரிவலம் வந்தார். அப்படி வருவதற்கே அவருக்கு பல ஆண்டு காலங்கள் பிடித்தன. இப்படியாக இறைவனின் ஆணையை தன் லட்சியமாக கொண்டு மண் சட்டியை ஏந்தி பல ஆண்டுகளாக பிச்சை ஏற்று வந்தார். பல்லாயிரக்கணக்கான மக்கள் இவரை தேடி வந்து தம் குறைகளை கூறி இவர் அளித்த தீர்த்தத்தை பெற்று பூர்ண குணமடைந்து சென்றனர்.
இதனால் இந்த சித்தருக்கு வினை தீர்த்தான் சித்தர் என்ற பெயரும் உண்டு. இவ்வாறாக வழக்கம் போல் கனக மண் சட்டியை தம் கையில் ஏந்தியவாறு இச்சித்தர் பெருமான் கிரிவலம் வந்து கொண்டிருக்கையில் ஒரு நாள் எப்போதும் போல் கௌதமர் ஆசிரமத்தின் வாசலுக்கு முன்பாக போய் நின்று குரல் கொடுத்தார். எப்போதும் போல் ஹோம வழிபாட்டின் கூடிய வேத மந்திரங்கள் ஒலித்து கொண்டிருந்த அந்த ஆசிரமம் அன்று அமைதியாக இருந்தது. அதனால் சித்தர் குரல் கொடுத்தார். இல்லையென்றால் அங்கு வேத ஒலிகளுக்கு தாம் இடையூறாக இருக்கக்கூடாது என்று எண்ணி அவ்விடத்தை விட்டு அகன்று விடுவது இவர் வழக்கம். இன்றோ ஆசிரமம் அமைதியுடன் இருந்த வேளையில் கௌதமர் தன் மனைவி அகல்யையுடன் வெளியே வந்து அந்த பிச்சை பாத்திரத்தில் சிறிது அரிசி மணிகளை இடவே சித்தரின் கையிலிருந்த சட்டி கண்ணை பறிக்க வைக்கும் வகையில் தங்கச் சட்டியாக மாறியது. இது கண்டு அகமகிழ்ந்து போனார் சித்தர். அதோடு மட்டுமின்றி அந்த கனக சட்டியை கௌதம முனி தம்பதிகளிடமே கொடுத்து, அக்ஷய பாத்திரம் போல் இதில் தினமும் அன்னம் பெருகிக் கொண்டே இருக்கும். தவிர இதில் 8000 தீர்த்த மூலிகா, பிருந்திகா, கோதத்துளி போன்ற பல தெய்வீக சக்தி இருப்பதால் இத்துணை சக்திகளோடு அன்னமிட்ட பலன்கள் உங்களை வந்து சேரும் என்று சொல்லி அங்கிருந்து கிளம்பி அருணாச்சல மலையில் கனகஜோதி தரிசனப் பகுதியிலே கனக சுடராய் மறைந்தார். கனகம் என்றால் பொன் அல்லது ஸ்வர்ணம் என்று பொருள். ஆகவே திருவண்ணாமலை தீபத் திருநாளன்று மலையை கிரிவலம் வருபவர்கள் தாங்கள் கொண்டு செல்லும் கலசத்தில் 16 வகை தீர்த்தங்களை சேர்த்து அதில் செம்பருத்தி மற்றும் மகிழம் பூக்களை இட்டு கிரிவலம் வருதல் மிகவும் விசேஷமானதாகும். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.